கோயம்புத்தூர்லேருந்து வெறும் இருபது கிலோமீட்டரில், அதாவது கோயம்புத்தூர் சிட்டி ஆர்எஸ்புரத்துலேருந்து இருபது கிலோமீட்டரில் ஒரு அருமையான இருபத்தஞ்சு சென்ட் இடம். கோயம்புத்தூரில் ஒரு ஊட்டின்னு சொல்லலாம். கோயம்புத்தூர் கிளைமேட்டே ரொம்ப சூப்பர். அதுலேருந்து இருபது கிலோமீட்டரில் இன்னும் சிறப்பாக இருக்குது கிளைமேட்டு. அருவி பக்கத்தில் இருக்குது, மலை வளம் இருக்குது, மண் வளம் இருக்குது, பக்கத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குதுங்க. பாருங்க, இந்த காம்பவுண்ட் வால் தான் கிரிக்கெட் ஸ்டேடியம். இதுலேருந்து ஐம்பது அடியில் இருபத்தஞ்சு சென்ட் பாரு, கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. பின்னாடி அருவி இருக்குது, மலை இருக்குதுங்க. ஐம்பது அடியில் நம்ம இடம். மேற்பாத் சைட்டுங்க. ஒரு சென்டோட விலை இருபத் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம், ரெண்டரை லட்சம் ஒரு சென்டு, இருபத்தி அஞ்சு சென்டு. பக்கத்தில் பாருங்க, இந்த வெண்டைக்காய் பெரிய பெரிய வெண்டைக்காயாக இருக்குது. ஏன்னா மண் அப்படி, மலை இருக்குது பக்கத்தில். பாரு, முப்பது அடி ரோடுங்க. மேற்பாத் சைட்டு முப்பது அடி ரோடு. இந்த சைட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னா, அதாவது ஃபார்ம் ஹவுஸு, இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னா, மாதுளம்பழம் மரம் வச்சுருக்காங்க, தென்னை மரம் வச்சுருக்காங்க, மாமரம் வச்சுருக்காங்க. பாருங்கள், தண்ணி சின்டெக்ஸ் டேங்கில் தண்ணி இருக்குது பாருங்கள். சும்மா நூறு அடியில் தண்ணி வந்துடும். ரொம்ப அருமையான இடம். வெறும் ஒரு கால் மணி நேரத்தில் சிட்டிலேருந்து நம்ம இந்த இடத்துக்கு போய்க்கலாம். மொத்தமாக கால் மணி நேரத்தில் சிட்டி, கால் மணி நேரத்தில் நம்ம வீடு. பீஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஆகும். சென்ட் ரெண்டரை லட்சம்.